இந்த டுவெண்ட்டி டுவெண்ட்டி த்ரீக்கு அவங்க பழி வாங்கணும்னு எனக்கு ஆசை. பட் பழி வாங்குவாங்களான்னா கஷ்டம். ஏன் நான் சொல்றேன் அப்படின்னா, அந்த ஒரு நான் சொன்னேன் பாத்தீங்களா, afghanistan டீம்ல குர்பாஸே தேவைப்பட்டா ரஷீத் கான் கூட காக ரன் ரன் அவுட் கூட ஆவாரு. ஒருவேளை அன்னைக்கு ரஷீத் கான் நல்லா விளையாடிட்டான், india தோத்தாலும் பரவாயில்ல, நான் ஃபிஃப்டி அடிக்கணும், நான் ரெக்கார்ட் பண்ணணும்னு நினைக்கிற ஆள் வந்து கண்டிப்பா கோலி கிடையாது. நான் தான் ஜெயிக்க வைப்பேன், என்னால முடியாதா அப்படிங்கிற ஒரு இன்டென்ட்ல அவர் ஓப்பனிங் இறங்குனார்னா மறுபடியும் ஆஸ்திரேலியா கிட்ட செம்ம உதவும். டிராவிஸ் ஹெட்டுக்கு ஒரு ப்ரெஷர் மவுண்டிங் சுச்சுவேஷன் கொடுத்துட்டு நீங்க ஆரம்பத்துல ஒரு நல்ல ஸ்பின்னரையும் ஒரு பேச கண்ட்ரோல்ல இருக்கிற ஒரு பும்ராவையோ இல்ல ஹர்ஷதீப்பையோ ஹர்ஷதீப்பே கொஞ்சம் பேச குறைச்சு போடுறாங்கன்னா அப்படின்னு அமுச்சு விட்டீங்க அப்படின்னா அவரு காலி. இதே டீம் இதே டீம்னு அவங்க சொல்லுவாங்க பாஸ். அது வந்து போன இன்னிங்ஸ்ல வந்து தூபே நல்லா ஆடினான்றதுக்காகலாம் கிடையாது. அது வந்து டீம் அந்த ஒரு அடமென்ஸோட போய்கிட்டு இருக்கு. நடந்த ரெண்டு மூணு டோர்னமெண்ட்ஸ் ஐசிசி டோர்னமெண்ட்ஸாவே நான் அதை பாக்குறேன். அவரோட bowling I was really disappointed. நல்ல நல்ல ஆர்ம் பவர் இருக்கு, நல்ல ஹைட் இருக்கு, அதை யூட்டிலைஸ் பண்ணி நல்ல பால்ஸ் போடாம பாலை முடிச்சுட்டா போதுங்கிற மாதிரி இருந்துச்சு அவரோட போலிங். வெரி ஈஸியா போட்டார். ஸோ அதே மாதிரி அந்த ஒரு டிராப் அந்த ஒரு டிராப் மட்டும் கொஞ்சம் ரிஸ்வான் பண்ணாம இருந்திருந்தாருன்னா அந்த மேட்ச் நம்ம கொஞ்சம் ஈஸியாவே ஜெயிச்சிருப்போம்.
india வந்து two thousand twenty three test championship loss. அதுக்கப்புறம் வேர்ல்டு கப் லாஸ். இப்போ வந்து ஒரு ஃபைனல் வந்தா நல்லா இருக்கும். ஃபைனல் இந்தியா vs Australia வந்தா டிராவிஸ் ஹெட்டே சொல்லியிருக்காரு நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காரு. பட் இந்த இல்ல இல்ல கண்டிப்பா india ஜெ- ஏன்னா ஒரு லாங் கோல்
உங்களுக்கு india ஜெயிக்கணும்னு ஆசை இல்லையா? ஆஸ்திரேலியா ஆஸ்திரேலியா வந்தா கஷ்டம். நான் வந்து என்ன வேண்டிக்கிறேன் அப்படின்னா, ஆஸ்திரேலியா யாராவது இன்னொரு செமிஃபைனல்ல தோக்கடிங்க.
இல்ல ஒரு
ஏன்னா செமிஃபைனல் நம்மளோட விளையாட மாட்டாங்க.
ஓகே.
சோ யாராவது ஒருத்தர் ஆஸ்திரேலியா செமிஃபைனல் தோக்கடிக்கணும்னு வேண்டிக்கிறோம்.
ஆமா ஆமா. நான் என்ன நினைச்சேன்னா, இந்த தடவை நம்ம ஆஸ்திரேலியாவே வெளியவே விரட்டலாம் அப்படின்னு நினைச்சேன். ஏன்னா afghanistan நம்ம கூட தான் இருக்காங்க. ஆப்கானிஸ்தானுக்கும் ஆஸ்திரேலியாவுக்கும் மேட்ச் இருக்கு. ஸோ afghanistan மேபி அப்செட் பண்ணானா வெளியே போக வாய்ப்பு இருக்கு அப்படிலாம் நான் நினைச்சேன். Just joke. India Australia match வந்து ஒரு பெரிய கீயா இருக்கும்னு நினைக்கிறேன். ஏன்னா ஆஸ்திரேலியா பேட்டிங் நல்லா இருக்கு, இந்தியாவோட பவுலிங் நல்லா இருக்கு. I think இப்ப இருக்கிற பவுலிங் பார்க்கும்போது. ஸோ ஆஸ்திரேலியா vs India, அடுத்து ஆஸ் india vs afghanistan, இன்னொன்று maybe India versus Bangladesh or நெதர்லாண்டுன்னு இருக்கு. ஸோ இந்த மேட்ச் எப்படி?
பங்களாதேஷ் தான், நெதர்லாந்து ஆல்மோஸ்ட் அவுட்.
ஆ பங்களாதேஷ், யா பங்களாதேஷ். இந்த மூணு இது எப்படி இருக்கும்? இந்தியாவுக்கு ஒரு எப்படி சவாலா இருக்கும்?
கண்டிப்பா வந்து Australia is gonna be a big challenge. இந்த டுவெண்ட்டி டுவெண்ட்டி த்ரீக்கு அவங்க பழி வாங்கணும்னு எனக்கு ஆசை. பட் பழி வாங்குவாங்களான்னா கஷ்டம். ஏன் நான் சொல்றேன் அப்படின்னா, அந்த ஒரு நான் சொன்னேன் பாத்தீங்களா, afghanistan டீம்ல குர்பாஸே தேவைப்பட்டா ரஷீத் கான் கூட காக ரன் ரன் அவுட் கூட ஆவாரு. ஒருவேளை அன்னைக்கு ரஷீத் கான் நல்லா விளையாடிந்தான், ஒரு பேச்சு ஹைப்போதெட்டிக்கலா சொல்றேன். ஏன்னா அவங்களுக்கு டீம் முக்கியம், இண்டிவிஜுவல் முக்கியம் கிடையாது. பட் இங்க வந்து என்னுடைய டிசிஷன் தான், நான் ஓப்பனிங்னா நான் ஓப்பனிங் தான் இறங்குவேன், அதனால நான் ஃபெயில் ஆனாலும் பரவாயில்லன்ற ஒரு இன்டென்ட். அது யாருதுன்னு தெரியல, அது மேபி கோச் தான், இல்ல ஒரு சில பேர் இல்ல கோலி தான் அப்படி ஒரு ப்ரெஷர் கொடுக்குறாங்க, I can do இட்னு சொல்றாரா அப்படின்னு எனக்கு தெரியல. ஆஹ் அதாவது கோலி வந்து ஒரு செல்ஃபிஷ் இன்னிங்ஸ் ஆடுறவர் கிடையாதுன்னு நான் சொல்லியிருக்கேன். இப்பவும் I stand by that. ஆனா என்னால முடியும், நான் நான் இந்தியாவை ஜெயிக்க வச்சு காட்டுறேன் அப்படின்ற ஒரு இன்டென்ட்ன்றது வேற. நான் india தோத்தாலும் பரவாயில்லப்பா நான் பிப்டி அடிப்பேன் அப்படின்னு ஒரு தடவை கவாஸ்கர் விளையாண்டாரு, அந்த மாதிரி இன்டென்ட்டுங்கிறது வேற. ஓகேங்களா, ரெண்டுமே டோட்டலா டிஃப்ரெண்ட். ஸோ அப் அந்த மாதிரி நான் india விட்டாலும் பரவாயில்ல, நான் ஃபிஃப்டி அடிக்கணும், நான் ரெக்கார்ட் பண்ணணும்னு நினைக்கிற ஆள் வந்து கண்டிப்பா கோலி கிடையாது. ஆனா நான் தான் ஜெயிக்க வைப்பேன், என்னால முடியாதா அப்படிங்கிற ஒரு இன்டென்ட்ல அவர் ஓப்பனிங் இறங்குனார்னா மறுபடியும் ஆஸ்திரேலியா கிட்ட செம உத வாங்கும். I think அதுதான் நம்மளை நாம ரீவிசிட் பண்ணிக்கிறதுக்கு ஒரு வாய்ப்பா இருக்கும்னு நினைக்கிறேன். ஏன்னா நீங்க நல்லா பாருங்க, நம்ம சைட்ல வந்து நாலு டீம் வராங்க. ஒண்ணு அப்கா இவங்க ஆஸ்திரேலியா வராங்க, இன்னொன்னு வந்து ஸ்ரீலங்கா, சாரி ஸ்ரீலங்கா பங்களாதேஷ் கன்ஃபர்ம்டு. அதுக்கப்புறம் வந்து I think Afghanistan is another team. Australia நம்மளோட குரூப்ல இருப்பாங்க, அண்ட் பங்களாதேஷ் நம்ம குரூப்ல இருப்பாங்களா அப்படிங்கிறது தான் நான் பார்க்கணும். ஏன்னா ஸ்காட்லாண்ட் வந்து they are in the group of England இல்லையா? Scotland, England and who are there in that side? I think that's where Australia came.
Australia, Australia.
Yeah, you are right.
Yes.
So Australia should have been in first, Scotland should have been in second. Scotland தான் நம்ம கிட்ட வந்திருக்கணும் ஆஸ் பர் பாயிண்ட்ஸ். பட் இவங்க ப்ரீ சீடட் ஐசிசி பண்ணிட்டாங்க. எனக்கு அந்த ஐடியா சுத்தமா புரியல. அப்புறம் எதுக்கு நீங்க பாயிண்டர்ஸ் வச்சீங்கன்னு எனக்கு தெரியல. ஸோ அந்த ப்ரீ சீடட்னு ஒரு ஐடியால இவங்கெல்லாம் தான் டாப் எயிட்ல வருவாங்க அப்படின்னு முன்னாடி ஒரு கணக்கு போட்டிருந்தாங்க. அவங்களே India number ஏ ஒன்னு, பாகிஸ்தான் ஏ டூ, அது மாதிரி ஆஸ்திரேலியா ஏ ஒன்னு, இங்கிலாந்து வந்து ஏ டூ அப்படின்னு போட்டு வச்சிருந்தாங்க.
Okay.
சாரி, ஆஸ்திரேலியா சி ஒன்னு, இங்கிலாந்து சி டூ நினைக்கிறேன். So something like that, whatever the group they are. அந்த ஒன் அண்ட் டூ பொசிஷன் ஆஸ்திரேலியாக்கு இங்கிலாந்து கொடுத்து வச்சிருந்தாங்க. ஸோ இந்த மாதிரி அவங்க போட்டு வச்சிருந்தாங்க. ஒருவேளை ஏதாவது டீம் இதுல குவாலிஃபை ஆகலைன்னா the team that is qualifying will come to that position அப்படின்னு இவங்க ப்ரீ டிட்டர்மைண்டா போட்டு வச்சதுனால தான் இப்போ ஆஸ்திரேலியா நம்ம குரூப் வருது. அப்படி இல்லைன்னா ப்ராப்பரா ஸ்காட்லாந்து நம்ம குரூப் வந்துடும். ஓகேங்களா? இப்போ ஆன்சரிங் your question, Australia கிட்ட நம்ம நல்லா விளையாடணும்னா ஓப்பனிங் பேரை மாத்தியே ஆகணும். Jaiswal will be the key. ஏன்னா ஆஸ்திரேலியா என்னைக்குமே லெஃப்ட் அண்ட் ரைட் காம்பினேஷன்ஸ்க்கு கொஞ்சம் சரியா போடுற டீம் கிடையாது, சொதப்புவாங்க. ஓகேங்களா? நீங்க ரெண்டுமே ரைட் இன் எடுத்துட்டு போனா வெயிட்டா அடிப்பாங்க. ஆனா நீங்க லெஃப்ட் அண்ட் ரைட் காம்பினேஷன் கொடுத்து அதுவும் ஒருத்தர் அதுல அக்ரெசிவா விளையாடும் போது அவங்க கொஞ்சம் ஸ்டாமர் ஆயிடுவாங்க. ஆஸ்திரேலியாட்ட ஒரு கெட்ட பழக்கம் இருக்கு, யாராவது ஒருத்தர் ஒரு நல்ல பார்ட்னர்ஷிப் போட்டா அவங்களுக்கு அதை உடைக்கவே தெரியாது unless you do a mistake. இதை பல முறை india சாதிச்சிருக்காங்க. த்ரீ பிப்டி சேஸ் பண்ணோம் இந்தியன் பிச்ல பிப்டி ஓவர் கிரிக்கெட்ல ரெண்டே ரெண்டு விக்கெட் விட்டு சேஸ் பண்ணோம். அப்ப கோலி ரோஹித்தும் மரண பார்ட்னர்ஷிப் போட்டாங்க. அதே மாதிரி டிராவிடும் இவரும் லக்ஷ்மணும் டெஸ்ட்ல போட்டு பண்ண ரெக்கார்டு ஃபாலோ அப் வாங்கியே ஜெயிச்சது வந்து ஃபாலோ ஆன் வாங்கியே ஜெயிச்சது வந்து உங்களுக்கு தெரியும். அதே மாதிரி நிறைய பார்ட்னர்ஷிப், ஏன் அஸ்வினும் இவருமே அஸ்வினும் ரவீந்திர ஜடேஜாவுமே பார்ட்னர்ஷிப் போட்டு ஒரு மேட்ச் ஜெயிச்சு கொடுத்துருக்காங்க. இவர் பேட்டிங்னா என்னன்னே தெரியாதுன்னு கலா கலாய்க்கப்பட்ட கும்ளேவும் ஜவகல் ஸ்ரீநாத்தும், ஜவகல் ஸ்ரீநாத் ஓரளவுக்கு ஹிட் பண்ணுவாரு, ஜவகல் ஸ்ரீநாத் இவங்க ரெண்டு பேரும் பார்ட்னர்ஷிப் போட்டு ஒரு match crucial fifty plus runs அடிச்சு ஜெயிச்சு கொடுத்துருக்காங்க. ஸோ ஒரு பார்ட்னர்ஷிப்னு நின்னுட்டா அவங்களுக்கு தூக்கவே தெரியாது. ஸோ ஒரு நல்ல பார்ட்னர்ஷிப் பில்ட் பண்றதுக்கு டெஃபினட்டா ஜெய்ஷ்வாலும் ரோஹித் சர்மாவும் ஓப்பனிங் இறங்கணும். ஒரு ஒரு இன்டர்வியூல வாய் தவறி ஜெய்ஷ்வாலும் கோலின்னு சொல்லியிருந்தேன், இல்ல ஜெய்ஷ்வாலும் ரோஹித் சர்மாவும் ஓப்பனிங் இறங்கணும். ஒன் டவுனுக்கு இதை நான் எல்லா இன்டர்வியூலையும் தெளிவா சொல்றேன், ஒன் டவுனுக்கு கோலி மாதிரி ஒரு பேட்ஸ்மேன் வேணும். ஆஸ்திரேலியா கிட்ட நல்ல ரெக்கார்டு வச்சிருக்காரு. எனக்கு தெரிஞ்ச ஆஸ்திரேலியா பிச்சில் அதிக பிப்டி அடிச்ச ஒரு ஃபாரின் பிளேயர் டி டுவெண்ட்டிஸ்லனா அது கோலியா தான் இருக்கணும். அவ்வளோ பிப்டி அடிச்சிருக்காரு. சரிங்களா?
Very good player. எல்லா பிச்சிலையுமே எனக்கு தெரிஞ்ச ஆஸ்திரேலியா எல்லா பிச்சிலுமே வந்து அவர் ஃபிஃப்டி அடிச்சிருக்காரு அட்லீஸ்ட். ஸோ அப்படிப்பட்ட ஒரு சூப்பர் பிளேயர் அவர் ஒன் டவுன் இறங்கி ஜெய்ஸ்வால் ரோஹித் சர்மா ஒரு நல்ல பார்ட்னர்ஷிப் போட்டு ஒரு எழுபது ரன் கொடுத்துட்டாங்கன்னா, ஒரு ஏழு எட்டு ஓவர்ல எழுபது ரன் கொடுத்து கோலி உள்ள வந்தா கூட நமக்கு இருக்கிற கடப்பார பேட்டிங் லைனுக்கு டூ டென் அடிச்சிருவோம். அவனுங்களும் சாமானியர்கள் கிடையாது. டூ டென்னா கண்டிப்பா ஒரு ஒன் சிக்ஸ்டி வரைக்குமா சேஸ் பண்ணுவாங்க. பட் டிராவிஸ் ஹெட்டோட விக்கெட் எடுக்கிறது ஈஸி. நான் மறுபடியும் மறுபடியும் சொல்றேன், டிராவிஸ் ஹெட்டுக்கு ஒரு ப்ரெஷர் மவுண்டிங் சுச்சுவேஷன் கொடுத்துட்டு நீங்க ஆரம்பத்துல ஒரு நல்ல ஸ்பின்னரையும் ஒரு பேச கண்ட்ரோல் இருக்கிற ஒரு பும்ராவையோ இல்ல ஹர்ஷதீப்பையோ ஹர்ஷதீப்பே கொஞ்சம் பேச குறைச்சு போடுறாங்கன்னா அப்படின்னு அமுச்சு விட்டீங்க அப்படின்னா அவரு காலி. ஓகேங்களா? ஒரு outside off stump ball across the லைன்ல நீங்க வந்து பிச் பண்ணி அவருக்கு வந்து அவுட் சைட் ஆஃப் ஸ்டம்ப்ல நீங்க டீவியேட் பண்ணி நல்லா கொஞ்சம் பேசையும் கண்ட்ரோல் பண்ணி அந்த ஒரு ஃபுல் லென்த்துக்கும் கொஞ்சம் கம்மியா லெசர் தன் ஃபுல் லென்த்ல போட்டீங்க அப்படின்னா டெஃபினட்டா அவர் எட்ஜ் கொடுத்து அவுட் ஆவாரு. இல்ல அப்படி சுத்தி ஹைல போய் அவுட் ஆவாரு. ஸ்பின்னர் போட்டா எல்பிடபிள்யூ பண்ணலாம், அக்சர் பட்டேலே அவர் அவுட் பண்ண முடியும். இவ்வளவு சொல்லிட்டேன் நான். சரிங்களா? ஆனா ஸ்பின்னரை கொஞ்சம் ஏர்லியா இன்ட்ரடியூஸ் பண்ணும், ஒரே ஒரு பேஸ் போல தான் போட முடியும். இந்த மாதிரி பண்ணீங்கன்னா டிராவிஸ் ஹெட் காலி. அதுக்கப்புறம் மிச்சல் மார்ச் அவர்லாம் சும்மா அவர்லாம் ஓவர் ரேட்டட். அவரெல்லாம் நீங்க ப்ராப்பர் யாக்க டெலிவரி, ஒரு பும்ரா வந்து ஒரு பக்கா யாக்க டெலிவரி போட்டாலோ இல்லைன்னா இந்த பாபர் அசாம் போட்ட மாதிரி ஒரு அவுட் சைட் ஆஸ்டம் டெலிவரி போட்டாலோ அவரு காலி. ஓகேங்களா? அடுத்தடுத்த பேட்ஸ்மேன்ஸ் எல்லாருமே இப்போ ஃபுல் ஃபார்ம்ல எல்லாம் கிடையாது. நான் திருப்பியும் சொல்றேன், ஆஸ்திரேலியா வந்து ஏன் அப்ரிஷியேட் பண்ணனா இன்டென்ட் சூப்பர், பட் அவங்களோட பேட்டிங் லைனப் ஒரு நம்பக்கூடிய ரிலையபிள் லைனப் கிடையாது. அவங்க எல்லாருமே ஹிட்டிங் ஹிட்டிங்னு அவுட் ஆகக்கூடிய ஆளுங்க. கிட்டத்தட்ட இங்கிலாந்து மாதிரி ஒரு பேஷ் கேம். பட் அது அவங்க நடுவுல ஒரு ரெண்டு மூணு பேர் யாராவது ஒருத்தர் ஒரு ரெஸ்பான்சிபிலிட்டி ஆங்கர் இன்னிங்ஸ் ஆடிடுவாங்க. அதனால டிராவிஸ் ஹெட்டே தேவைப்பட்டா ஒரு ஆங்கர் இன்னிங்ஸ் இந்த ஆர்ஆருக்கு எதிரான மேட்ச்ல வந்து தள்ளி விட்டு தள்ளி விட்டு தள்ளி விட்டு ஒரு எட்டு ஓவர் ஆடினார் பாத்தீங்களா, அந்த மாதிரியாச்சும் ஆடிடுவாரு. ஸோ அப்படி யாராவது ஒருத்தர் ரெஸ்பான்சிபிலிட்டி எடுக்கிறதுனால they are surviving. But நீங்க பக்காவா பிளான் போட்டு அந்த டாப் ஆர்டரை கொஞ்சம் டெப்ளீட் பண்ணிட்டீங்கன்னா டிம் டேவிட்ல இருந்து ஆரம்பிச்சு கிரீன் வரைக்கும் மேக்ஸ்வெல் வரைக்கும் எல்லாருமே வீசும் காற்றுக்கு பூவை தெரியாதே தான். அதனால வீசு வீசு வீசிட்டு பாலே தெரியாம அவுட் ஆயிடுவாங்க. ஸோ ஆஸ்திரேலியாவை நாம அவங்கள ஃபர்ஸ்ட் பேட்டிங் பண்ணாலும் கூட வீழ்த்த முடியும், ப்ரொவைடட் ஸ்பின்னர்ஸை கொஞ்சம் ஏர்லியா. என்ன கேட்டா ஃபர்ஸ்ட் ஃபோர் ஓவர்ஸ்ல ஸ்பின்னரை கொண்டு வரணும், ஹர்ஷதீப்பை பேச கண்ட்ரோல் பண்ணி போட சொல்லணும், சிராஜை கொஞ்சம் லேட்டர் டவுன்ல கொண்டு வரணும். முடிஞ்சா சிராஜுக்கு பதிலா ஒரு ஸ்பின்னரே கொண்டு வந்தா கூட சந்தோஷம் தான். ப்ராப்பரா போலிங்கை ஹேண்டில் பண்ணிட்டு பேட்டிங்ல ஓப்பனிங் ஜெய்ஷ்வாலை கொண்டு வாங்க, தூபேக்கு பை பை சொல்லுங்க, india ஜெயிக்கும்.
ரோஹித் வந்து லாஸ்ட் ஒரு பிரஸ் கான்ஃபரன்ஸ்ல என்ன சொல்லியிருந்தாருன்னா, தூபையை நாங்க எதுக்கு எடுத்தோம்னா ஒரு பயம் இல்லாத எல்லா பாலையும் சிக்ஸ் அடிக்கக்கூடிய அப்படி ஒரு பிளேயருக்காக தான் நாங்க அவர் டீம்ல இருப்பாருன்னு முன்னாடியே சொல்லியிருந்தாரு. பட் இந்த இடத்துல வந்து அ தூபே ஆட தூபேயை தூக்கிக்கிட்டு மு- ஏதாச்சும் ஒரு பிளேயர் ஆட வாய்ப்பு இருக்கா? ஏன்னா லாஸ்ட் மேட்ச் கூட ஒரு ரெஸ்பான்சிபிள் நாக் ஆடினாரு. என்னதான் அவர் ரொம்ப ஸ்ட்ரகிள் பண்ணாலும் ஒரு மாதிரி ஜெயிச்சு கொடுத்துருக்காரு. சோ அவரை தூக்குவாங்களா இல்ல இதே டீம் தான் போறதுக்கு வாய்ப்பு இருக்கா?
இதே டீம் இதே டீம்னு அவங்க சொல்லுவாங்க பாஸ். அது வந்து போன இன்னிங்ஸ்ல வந்து தூபே நல்லா ஆடினான்றதுக்காகலாம் கிடையாது. அது வந்து டீம் அந்த ஒரு அடமென்ஸோட போய்கிட்டு இருக்கு. நடந்த ரெண்டு மூணு டோர்னமெண்ட்ஸ் ஐசிசி டோர்னமெண்ட்ஸாவே நான் அதை பாக்குறேன்.
சி, நான் திருப்பி திருப்பி அதான் சொல்லுவேன், நானே முடிவெடுப்பேன் அப்படின்னு சுய புத்தியோட இருக்கிறது is not is not about not listening to anyone. யாருமே கேட்காம நான் முடிவெடுப்பேங்கிறது சுய புத்தி கிடையாது. இந்த உலகத்துல வந்து கற்றது கையளவு கல்லாத உலகளவுன்னு ஔவையார் பாட்டியே சொல்லியிருக்காங்க. அப்படி இருக்கும்போது you should listen, you should analyse. அப்ப அப்ப என்ன எக்ஸ்பெக்ட் பண்றாங்க இந்த வேர்ல்டு நம்ம கிட்ட என்ன எக்ஸ்பெக்ட் பண்ணுது? ஒரு ஆப்போனன்ட் பிளேயர் வந்து திடீர்னு ஆஸ்திரேலியால இருந்து ஒருத்தர் வந்து இல்ல இவங்களோட டிசிஷன் கரெக்ட் தான் வருது, ஏன்னா they want them to do the mistake. அப்ப நீங்க அந்த டிசிஷனை மாத்தணும். ஸோ அந்த மாதிரி you have to think right. ஒரு நாள் நீங்க ஒப்பீனியன்ஸ் கேட்கணும், நீங்க ஸ்டாட்ஸ் எடுத்து பார்க்கணும், ஒருவேளை நம்ம தப்பு பண்ணிட்டோமோ ரீவிசிட் பண்ணணும், அப்புறம் டிசிஷன் உங்களோட தான். இவ்வளவுதான் point. But Indian team is not doing that. அது ஒரு எக்ஸ்டர்னல். எனக்கு இத்தனைக்கும் தாண்டி எனக்கு இப்போ என்ன தோணுதுன்னா, I think ராகுல் டிராவிட் is not making that call. ராகுல் டிராவிட் வந்து அவரால் முடிஞ்சதான் செய்யறாரு. I think there is some internal politics playing. Either ஒரு பிளேயரோ இல்லைன்னா வெளியில இருந்து யாரோ ஒருத்தரோ எக்ஸ்டர்னல் ப்ரெஷர் கொடுத்துருக்காங்க, நல்லா தெரியுது. ஏன்னா வந்து அஜித் அகர்கரும் ரோஹித் சர்மாவும் ஆமா ப்ரெஷர்னால தான் நாங்கள் மும்பைல இருந்து பிளேயர் எடுத்தோம்னு சொல்லவே சொல்லுவோம். ஸோ அந்த ஒரு ரீசன்னால we are playing with the same டீம்னு சொல்லுவாங்களே தவிர, இதே இந்தியன் டீம் நான் இன்னொரு பாசிட்டிவும் பார்த்திருக்கேன், காமெடியான பாசிட்டிவ். ரொம்ப நாள் ஒரு பிளேயரை பேக் பண்ணுவாங்க, திடீர்னு அந்த பிளேயர் அவரே தட்டி தர மாதிரி ஒரு முப்பத்தஞ்சு ரன் அடிச்சா அவர் தூக்கி விட்டுருவாங்க. டேய் இத்தனை நாள் வச்சிருந்தீங்களாடா, இப்ப பர்ஃபார்ம் பண்ணாரு, இப்ப போய் தூக்கிருக்கீங்களே நம்ம சொல்லுவோம். ஸோ அந்த மாதிரியும் பண்ணுவாங்க. ஸோ அவங்க தூபேவை எடுக்க வேண்டியது கட்டாயம். ஏன்னா ஃபியர்லெஸ்னஸ் சொன்னாங்க, அது அவர்கிட்ட சுத்தமா தெரியல, அவர் பயந்து பயந்து ஆடுறாரு. இந்த முறை அவர் பொறுமையா ஆடினது எனக்கு ஓகே, அந்த மேட்ச் பொறுமையா தான் ஆடணும் அகேன்ஸ்ட் யூஎஸ்ஏ. ஆனா அவரோட ஷார்ட் செலெக்ஷன்ஸ் பாத்தீங்கன்னா மறுபடியும் பெத்தட்டிக்கா தான் இருந்துச்சு. அண்ட் அவரோட bowling I was really disappointed. நல்ல நல்ல ஆர்ம் பவர் இருக்கு, நல்ல ஹைட் இருக்கு, அதை யூட்டிலைஸ் பண்ணி நல்ல பால்ஸ் போடாம பாலை முடிச்சுட்டா போதுங்கிற மாதிரி இருந்துச்சு அவரோட போலிங். வெரி ஈஸியா போட்டார். ஸோ அதே மாதிரி அந்த ஒரு டிராப் அந்த ஒரு டிராப் மட்டும் கொஞ்சம் ரிஸ்வாந்த் பண்ணாம இருந்திருந்தாருன்னா அந்த மேட்ச் நம்ம கொஞ்சம் ஈஸியாவே ஜெயிச்சிருப்போம். So he is not in a best intent to play for India. And I P L அவர் அந்த அளவுக்கு ஒரு ஃபியர்லெஸ் கிரிக்கெட்டை காமிச்சாருன்னா, நான் திருப்பியும் சொல்றேன், அது ஒரு டிஃப்ரெண்ட் பால் கேம். ஓகேங்களா? ஒரு சிஎஸ்கேல வந்து ஒரு மேட்ச் தோத்தா கூட வந்து அந்த அளவுக்கு அப்செட்டா எல்லாருமே தலையை குனிஞ்சு உக்காந்துருக்க போறது இல்லை, அடுத்த நாள் ஜாலி ஆயிடுவோம். பட் ஒரு இந்தியா ஒரு வேர்ல்டு கப் தோத்தா டூ தௌசண்ட் நைன்டீன் மேட்சா இருக்கட்டும், டுவெண்ட்டி த்ரீ மேட்சா இருக்கட்டும், நம்ம எந்த அளவுக்கு அப்செட் ஆயிருக்கும்ன்றது எல்லாருக்கும் தெரியும். ஸோ இந்த ப்ரெஷர் அவங்களையும் பாதிக்கும். அந்த ப்ரெஷரை தூபேவால ஹேண்டில் பண்ணவே முடியல, அது கிளியரா தெரியுது. ஃபியர்லெஸ்னஸ் அவர் எப்ப எக்ஸிபிட் பண்றாரு, அவரோட மேட்சஸ் எல்லாம் எடுத்து பாருங்க, இந்த பக்கம் கான்வேவோ இல்லைன்னா ருத்ராஜ் கெய்க்வாட்டோ சூப்பரா நின்றுட்டு இருந்திருப்பாங்க, ஆல்ரெடி நல்ல ஸ்டார்ட் கொடுத்துருப்பாங்க, இல்ல ரஹானே சமயம் அடிச்சிருப்பாரு, அப்ப வந்து இவர் ஒரு தாறுமாறு முடிய கொடுப்பாரு. ஓகேங்களா? ரொம்ப சொற்பமான ஒன்னு ரெண்டு மேட்ச்ல மட்டும்தான் குரூஷியல் சுச்சுவேஷன்ல அவர் மேட்சை காப்பாத்தி கொடுத்தாரு. மத்தபடி எல்லாமே ஒரு குஷன்ல சூப்பரா அடிப்பார். So that is not enough for an international cricket when you are representing your country. So கரெக்டான பிக்கு ஜெய்ஷ்வால் ஓப்பனிங் இறக்கி தூபேவை தூக்குறதா மட்டும்தான் இருக்கும். இல்ல தூபேக்கு பதிலா நான் மறுபடியும் ஒரு சஞ்சு சாம்சனை கொண்டு வரேன் அப்படின்னா தலைகீழாகத்தான் குதிக்க போகிறேன் அப்படின்னு ஜெய்ஹிந்த்ல கவுண்டமணி சொன்னாங்க.
தொடர்ந்து சந்திப்போம். ரொம்ப நன்றி பிரதர்.
நன்றி.